ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய என் குருநாதர் திண்டுக்கல் சின்னராஜையாவின் திருவடி பாதம் பணிந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் நல்லுள்ளத்திற்கு உங்கள் Astro Trichy Veeraவின் பணிவான வணக்கங்கள். சரும நோய் சரும நோய் தோல் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் காரணம் புதன் ஆகிறார். இந்த புதன் ஆறாம் வீட்டு அதிபதியோடு தொடர்பு பெற்று தசாநாதனோடு அந்த புதன் தொடர்பு பெற்றிருந்தாலும் சரும நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதன் தசாநாதன் ஆறாம் இடம் தொடர்பு அவர்களுக்கு சரும நோயை தந்தே விடுகிறது. இதை குரு பார்த்தால் நோய் தீராமல் வளர்ந்து கொண்டே இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.